வணக்கம் and welcome back to the channel. செடிக்கு எல்லாத்துக்குமே தண்ணி நனைச்சி விட்டுட்டு இருக்கிற பூவெல்லாம் பறிச்சுட்டு போயாச்சு. கருவேப்பிலை அங்கங்கே சின்ன சின்னதாக அழகாக தழுத்து வந்துக்கிட்டு இருக்கு, பார்க்க அழகாக இருக்குது. பர்டிகுலராக இந்த லாவெண்டர் கலரில் லீஃப் இருக்குல்ல, இந்த செடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை தான் கிச்சனுக்கு வாங்கியிருக்கிற புது பாட்டில் வந்து செட் பண்ண போகிறேன். பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒன்றில் வந்து மணி பிளான்ட்டும் ஒன்றில் வந்து இந்த பிளான்ட்டும் தான் செட் பண்ண போகிறேன். தோசைக்கு போட்டு வச்சுருந்தேன், அதையும் அப்படியே அரைச்சிக்கிட்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம். டின்னருக்கு இன்றைக்கி நைட்டு வந்து தோசை, அதுக்கப்புறம் வேர்க்கடலை சட்னி தான் பிளான் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் அப்டேட்டில் அப்படி பார்த்துக்கிட்டே வரலாம். சிம்பிளாக பொங்கல் வந்து புழுங்கல் அரிசி ஒரு 2 கப்பு, 1 கப் வந்து சிறுபருப்பு. இது வறுக்கிறது எதுவுமே பண்ணலை. இது கூடயே மிளகு, ஜீரகம், மஞ்சள் பொடி, உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய், தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதெல்லாம் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு 5 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஒரு ஒரு பக்கமாக வறுத்து அரைச்சி இதெல்லாம் பண்ணுறதை விட இது டக்குன்னு முடிஞ்சிருமே அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வெளியே போகணுங்கிற பிளான் இருக்கிறதுனால சிம்பிளாக இது முடிச்சுட்டு இது கூடயே வந்து பொரிகடலை சட்னியும் ரெடி பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியில் கிளம்பி போயிட்டோம். குழந்தைங்களுக்கு லீவு அப்படிங்கிறதுனால சரி எங்கேயாவது போயிட்டு வரலாம், வீட்டுக்குள்ளே இருந்து பயங்கரமாக போர் அடிக்க அப்படிங்கிறதுனால கிளம்பி போயிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் கொஞ்சம் பொருட்கள்லாம் தேவை இருந்தது. மந்த்லி வந்து க்ராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பசங்களுக்கும் கொஞ்சம் ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது அதெல்லாம் முடிச்சுட்டு நான் அந்த யூனிக்கான பான்ஸு ஆடு பார்த்துருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த இடத்துலையே தனியாக தெரிஞ்சுது. ஸோ சாண்டல்லாம் வச்சு ரியல் வுட்டில் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. நம்ம ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆட் வைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய கனவு. அவ்வளோ யூனிக்காக இருந்தது. அதுக்காக தான் இந்த கிளிப்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அப்படியே பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே ஒரு ஓரத்தில் ஐஸ்கிரீம் இருந்தது. ஐஸ்கிரீம் பார்த்துட்டு நம்மளால் சாப்பிடாம வர முடியுமா? ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லஞ்சும் வெளியில் முடிச்சுட்டு வர்ற வழியிலேயே வந்து எங்கள் ஊரில் வந்து ஆடிப்பெருக்குக்கு தாமிரபரணி நதிக்கு ஆரத்தி காமிப்பாங்க. அதையும் நாங்கள் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராமல் டேரெக்டாக அங்கேயே போயிட்டோம். அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ கூட்டம் இருந்தது. இவ்வளோ கூட்டமாக அப்படின்னு சொல்லி தோணுனுச்சு. அவ்வளோ சூப்பராக அந்த தண்ணியை பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. அங்கே போயிட்டு நாங்கள் வரும்போது 8 o'clock ஆயிடுச்சு. நைட்டு டின்னருக்கு தோசையும் வேர்க்கடலை சட்னி தான் ரெடி பண்ணினேன். வேர்க்கடலை சட்னி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய், 2 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, அதே ஈக்குவல் போர்ஷனுக்கு வந்து பொரிகள் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே காரம் சேர்த்துக்கிட்டேன், தண்ணி விட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால. கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பல் பூண்டு, புளி இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க.
இது கூடயே வந்து எவ்வளோ வேர்க்கடலை எடுத்தீங்களோ அதே அளவுக்கு வந்து தேங்காய் துருவலும் எடுத்து போட்டு வறுத்து விட்டுக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் அந்த புளிப்பு காரம்லாம் நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு தண்ணி சட்னி மாதிரியே இதை வந்து ரெடி பண்ணிடலாம். கொதிக்க வச்சோம் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சமே தண்ணி சேர்த்து கொஞ்சம் வரமிளகாய் கிள்ளி போட்டு கொதிக்க விட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நான் வந்து தாளித்து ஊற்றி தோசை ஊற்றி சாப்பிட்டு முடிச்சாச்சு. சரி, கையோட வாங்கிட்டு வந்த பொருளை எல்லாத்தையுமே நம்ம எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஒரு ஓரத்தில் இருக்காது அப்படிங்கிறதுனால அதையும் எடுத்து ஃபுல்லாக வந்து எல்லாத்துலேயும் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பருப்பு வகைகள்லாம் 2 மாதம் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் பல்காகவே வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ஸ்பூன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, கோல்டன் கலரில். 2 டீஸ்பூன் வந்து 99 ருபீஸ். கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான் இருந்தாலும் வீடியோஸ்க்கெலாம் காமிக்கிறதுக்கு நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். பருப்பு எல்லாத்தையும் இந்த மந்த்துக்கு தேவையானதை தட்டிட்டு மிச்சம் இருக்க பருப்பு எல்லாமே ஒரு பேஸ்கெட்டில் போட்டு அதில் கொஞ்சமாக மிளகா வத்தலும் மிளகும் முடிச்சு போட்டு போட்டு வச்சுட்டேன். 2 மாதம் ஆனாலும் இந்த பருப்பு வகைகள்லாம் கெட்டு போகாது அப்படிங்கிறதுனால பாட்டிலில் எல்லா வகையான பருப்பும் ரீஃபில் பண்ணிச்சு அந்தந்த இடத்துல வந்து எடுத்து வச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் போட வேண்டிய ஐட்டமையும் எடுத்து உள்ளே வச்சாச்சு. கையோட பசங்களுக்கு வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸையும் அதே மாதிரி பாக்ஸில் வந்து ரீஃபில் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே எங்கே இருக்குது அப்படிங்கிற கேள்விக்கு வந்து நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லை. அவங்களே எடுத்து அவங்களே வந்து சாப்பிட்டுக்கிடுவாங்க. பட் ஆனால் நான் இந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், 4 நாள் கூட இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் தாங்காது. என் சின்ன பையன் வந்து சாக்லேட் பிரியன், அப்படி எடுத்து சாப்பிட்டு அவ்வளோத்தையும் காலி பண்ணி முடிச்சிருவான். இருந்தாலும் நெக்ஸ்ட் டே லீவு அவனுக்கு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி இருந்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான பொருளை அவங்களே எடுத்து சாப்பிட்டுக்கிடுவாங்க. எப்போதுமே இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் ஓவன் மேலே தான் செட் பண்ணுவேன். ஒவ்வொரு மந்த்தும் ஒவ்வொரு மாதிரி நான் ஆர்கனைஸ்ட் பண்ணி வச்சுருந்துருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து டிஷ்யூ ஹோல்டர் தான் இருக்கும். டிஷ்யூ பேப்பர் எப்போதுமே அதில் ஃபில் பண்ணி வச்சுருவேன். ஸ்கூலுக்கு போகிற டைமாக இருக்கட்டும், நமக்கே வந்து கிச்சனில் டக்குன்னு ஒன்று வேணும் அப்படின்னா அதிலேருந்து எடுத்துக்கிறதுக்காக எப்போதுமே காலி ஆக ஆக வந்து அதில் வந்து ரீஃபில் பண்ணி வச்சுருவேன். பசங்க மற்ற நட்ஸ்லாம் எப்படி சாப்பிடுதாங்களோ இல்லையோ, முந்திரி பருப்பு வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட பார்க்கலாம்.